அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜ்மோகன். ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்தங்க, என்னால் உள்ள ஃபங்க்ஷன்ல உட்காரவே முடியல. அடுத்தடுத்து வரக்கூடிய ஆதாரங்களை எல்லாம் பார்க்கிற பொழுது உண்மையிலேயே பெரும் பதட்டமா இருக்கு. கொல்கத்தா டாக்டர் கேஸ்ல புதிய எவிடன்சஸ் சில விஷயங்கள் வந்திருக்கு, அதை நம்ம எக்ஸ்போஸ் பண்ணணும். சம்பவத்துல ஈடுபட்டது ஒரு மனிதன் அல்ல, இது ஒரு கூட்டு பலாத்காரமாக இருக்கும்னு நாம முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டே இருந்தோம். இப்ப எல்லோருமே அதை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. குறைஞ்சது ஒன்பது பேராவது இந்த விஷயத்துல அரெஸ்ட் செய்யப்பட்டு தீவிர விசாரணை செய்தால் உண்மை வெளிவரும். இன்னொரு எவிடன்ஸ் வந்திருக்கு. இப்ப தொண்ணூறு டிகிரிக்கு அந்த அம்மாவினுடைய காலை ஃப்ராக்சர் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது இப்ப தரையில ஒரு கால் இப்படி இருக்குன்னா அதை நேர்வாக்குல செங்குத்தா நிமித்தி வச்ச எப்படி வரும், அது போல பெல்விக் போனை உடைச்சிருக்கானுங்க. கண்டிப்பா மூன்று மணில இருந்து ஐந்து மணிக்குள்ள ரெண்டு மணி நேர டைம் ஃப்ரேம்குள்ளார இப்படி கண்களில் கண்ணாடி துகள் சேருகிற அளவிற்கு குத்தி வாயெல்லாம் கிழிந்து இடுப்பு பெல்விக் போன் ஃப்ராக்சர் ஆகி மிக முக்கியமா நூற்று ஐம்பது எம்எலுக்கு விந்தணு செலுத்தப்படுற அளவிற்கு ஒரு விஷயம் நடக்குதுன்னா இது ஒரு மனிதன் செய்திருக்க முடியாது, ஒரு கூட்டமே செஞ்சிருக்கணும், ஒரு பத்து பேர் சேர்ந்து செஞ்சிருக்கணும். அல்லது சம்பவத்துக்கு பிறகு எவிடன்சஸ் அழிக்கிறதுக்காக ஒரு பெருமுயற்சி நடந்திருக்கணும். இப்ப அரசு செஞ்சாங்க பாருங்க, முதல் சஞ்சய் ராய், இவன் யாரு, இவனுடைய பேக் ஸ்டோரி என்னன்னு பிரஸ் அண்ட் மீடியா விடாம இவ்வளவு போராட்டத்துக்கு நடுவுல கண்டுபிடிச்சு எக்ஸ்போஸ் பண்றாங்க. அவன் யார் தெரியுமா? பல முறை திருமணம் நடந்து பிரேக்கப் ஆனது மட்டும் இல்லாம இவன் ஒரு வாலண்டியர். பன்னெண்டாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு கொல்கத்தா போலீஸ்ல தானாக வந்து வேலை செய்யும் தன்னார்வலர். ஆனா அவனுடைய டிஷர்ட்ல ட்ரெஸ்ல எப்பவுமே கேபி கொல்கத்தா போலீஸ்னு போட்டுக்கொள்ளக்கூடியவனா இருந்திருக்கிறான். ரோட்ல போறக்கூடிய பெண்களை ஈவ்டீசிங் செய்யக்கூடியவன் லோக்கல் மக்கள் சொல்றாங்க. மருத்துவமனைக்கு ஆண் துணை இல்லாமல் வந்த பெண்களிடம், பெண் நோயாளிகளிடம் வரம்பு மீறி டார்ச்சர் பண்ணியிருக்கான்றது வெளில வருது. அந்த ரெக்கார்ட் இருக்கும் பாருங்க, பேஷண்ட்ஸோடைய நம்பர்லாம் இருக்குமே, அதை எடுத்து பெண்களுக்கு போன்ல டார்ச்சர் பண்ணியிருக்காங்கிறத இன்னொருத்தங்க எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறாங்க. கைது செய்யப்பட்டவனுடைய செல்பேசில எக்கச்சக்கமான ஆபாச படங்கள் குவிந்து கிடப்பதை போலீஸ்லயே ஒருத்தர் வந்து இன்சைடர் வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறாரு. அதாவது மனிதத்தன்மைக்கு விரோதமா, ஹியூமன்லி not பாசிபிள்னு சொல்லுவோமே, அதே போல ரொம்ப கொடூரமான ஒரு வக்கரமான ஆபாச வீடியோக்கள்லாம் அந்த செல்பேசியில் இருப்பதாக இன்சைடர் ஒருத்தர் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறாரு. இவருடைய உறவுக்காரங்க, சொந்தக்காரங்க, ஐயோ இவன் மனுஷனே கிடையாது, எல்லாரு கூடயும் சண்டை போடுவான், யாரையாவது கையை பிடிச்சிருக்கணும்னே அவன் சுத்துவாங்கிறத அவருடைய சொந்தக்காரங்க எக்ஸ்போஸ் பண்ணியிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒருத்தனை அந்த ஹாஸ்பிட்டல்ல எப்படிங்க டியூட்டில போட்டீங்க? ஈவ்டீசிங் கம்ப்ளைண்ட் வருது, பேஷண்ட்ஸ் கிட்ட அத்துமீறி இருக்கிறான், எல்லாரும் ஆயிரக்கணக்கான பேஷண்ட்ஸ் வந்து போற இடத்துல ஒரு தன்னார்வலர்ன்ற பேர்ல ஒரு அபியூசரை எப்படி அந்த இடத்துல போட்டீங்க? ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம், ஏன் இந்த கொடூர கூட்டு வன்புணர்வு படுகொலைய தற்கொலைன்னு அந்த முதல்வர் சொன்னாரு?
என்ன நோக்கம்? யாரை காப்பாத்த? ஒரு கொடி, அதாவது சாதாரண கேஸ் கிடையாது, எக்ஸ்ட்ரானரி எக்ஸப்ஷனல் கேஸ் இது. ரொம்ப வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு வேற லெவல் கிராவிட்டி உள்ள கிரைம் அது. இத சூசைட்னு சாதாரண ஒருத்தர் சொன்னா பரவாயில்லைங்க, மருத்துவ கல்லூரியினுடைய முதல்வர், அப்ப அவருக்கு நெருக்கமான நன்கு தெரிந்த யாரோ ஒருத்தருடைய இன்வால்மெண்ட் இதுல இருக்கா இல்லையா? ஏன் அஞ்சு மணிக்கு இந்த விஷயம் நடந்து முடிஞ்சிருச்சு, அஞ்சரை மணிக்கு இவங்க வந்து சடலத்தை வந்து அங்க கிளீன் பண்ணாங்க கண்டுபிடிக்கிறாங்க, ஏன் அஞ்சரை மணிக்கே போலீஸ் வரல? ரிப்போர்ட்ஸ் என்ன சொல்லுது? பத்தே கால் மணி எல்லா உயர் அதிகாரிகளும் அங்க கூடும்போது மணி பத்தே கால், அந்த அஞ்சு மணி நேர இடைவெளி ஏன்? அப்போ போலீஸ்க்கு தாமதமாக தகவல் சொல்லப்பட்டதா அல்லது தகவல் தெரிந்தும் உயர் அதிகாரிகள் தாமதமாக வந்தார்களா? ரெண்டுல எது நடந்திருந்தாலும் பெரிய மிஸ்டேக்கு. இதுலயும் இது சூசைட் தான் சொன்ன முதல்வர் ஸ்டேட்மெண்ட்லயும் சம்பந்தம் இல்லை, நம்ம ரூல் அவுட் பண்ணவே முடியாது. ஒரு சீரியல் அஃபண்டரை, ஒரு அபியூசரை அங்க அப்பாயிண்ட் பண்ணதுலயும், இந்த இப்படி ஒரு கிரைம் நடந்ததை சூசைட்னு சொன்னதுலயும், இவ்வளோ லேட்டா ரெஸ்பான்ஸ் நடந்ததுலயும் என்னமோ உள்ள இருக்குங்க. இது சாதாரணமா ஒருத்தன் ஒரு வெறி பிடிச்சு போய் பண்ணிட்டா நம்ம சொல்லவே முடியாது. அவன் ஸ்கேப் கோட், அவன் குற்றவாளி தான். ஆனா அவன் மட்டுமே குற்றவாளி அல்ல. அவனே பலி கொடுத்து இன்னும் பலர் வெளியே சுதந்திரமாக சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களும் சட்டத்தின் முன்னால் கொண்டு வரப்பட வேண்டும். அந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்ல பல விஷயங்களை சொல்லி சொல்லி இந்தியா முழுக்க டாக்டர்ஸ் போராடுறாங்க. அந்த டாக்டருடைய கழுத்துல வெறுமனே கவுனதுலயா கடிச்சது, ஒரு மாமிசத்தை எப்படி கடிச்சு துப்புவோம் அதே போல மனித அந்த சதையை கடிச்சு குதறி இருக்கானுங்க. அந்த பல் தடம்லாம் இருந்திருக்கு. இது யாராவது மனிதன் இப்படி பண்ணுவானா? கொஞ்சமாவது மனசாட்சி உள்ளவன் பண்ணுவானா? மிருகம் கூட இப்படி பண்ணுமான்னு தெரியலீங்க. இறைக்காக தான் ஒரு மிருகம் இன்னொரு மிருகத்தை வந்து கடிக்கும், கடிச்சு சாப்பிடும். அது கூட இவ்வளோ கொடூரமா நடந்துக்குமான்னு தெரியாது. அப்ப இவ்வளோ பெரிய கொடூரத்தை ஒருத்தனால செஞ்சிருக்கவே முடியாது. இது பின்னாடி ஒரு பெரிய கூட்டம் இருக்கு. சட்டம், காவல்துறை, அதிகாரம், அரசியல், இது நான்கையும் பயன்படுத்தி பயமுறுத்தி பணத்தை வச்சு அவங்க வெளியில எஸ்கேப் ஆயிடவே கூடாது. நான் இந்த வீடியோவை பதிவு பண்ணும்போது அந்த சர்ஃபேஸ் ஆன நியூஸ் எல்லாம் பார்த்த உடனே நான் லைவ்ல போய் செக் பண்ணேன். சிபிஐ களத்துல இறங்கிட்டாங்க. இந்த கேஸ் சிபிஐ கையில மாறி இருக்கு. இந்தியாவினுடைய கடைசி நம்பிக்கையா இதை போன்ற தேசிய புலனாய்வு அமைப்புகள் தான் இருக்கு. இந்த கேஸை ஒரு ஸ்பெஷல் கேஸை எடுத்து ஃபாஸ்டாக்கா எவ்வளவு வேகமா உண்மையான குற்றவாளிகளை நெருங்க முடியுமோ அவ்வளவு வேகமா நெருங்கணும். அவங்க அதை நெருங்கும் வரை நாம இந்த கேஸை விட போறதுல இந்தியா முழுக்க போராடி கொண்டிருக்கக்கூடிய மருத்துவர்களுக்கும் மருத்துவ மாணவிகளுக்கும் நம்முடைய ஒத்துழைப்பை, நம்முடைய சப்போர்ட்டையும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்றோம். பாதிக்கப்பட்ட அந்த அப்பாவி மாணவியினுடைய அப்பா பேட்டியில பேசுறாரு. ஐயோ, பார்க்கவே முடியலைங்க. அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சொல்றாங்க, எத்தனை பெரிய கனவு, எத்தனை பெரிய குடும்பத்தினுடைய நம்பிக்கை, எத்தனை வருட போராட்டம், இந்த முப்பது வயசு வரைக்கும் அந்த அம்மா கடந்து வந்த தடைகள் எல்லாத்தையும் தாண்டி தாண்டவே முடியாத எல்லாத்தையும் தாண்டி தாண்டி வந்தாங்க. ஆனா ஒரு நைட் அவங்களால தாண்ட முடியாம போயிருச்சு. இப்படி பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்திற்கு நீதி கிடைக்க வேண்டும். போராடி கொண்டு இருக்கக்கூடிய டாக்டர்ஸ்க்கு நம்முடைய சப்போர்ட் கிடைக்க வேண்டும். நீங்களும் உங்களுடைய சப்போர்ட் எக்ஸ்டெண்ட் பண்ணுங்க, நானும் என்னுடைய சப்போர்ட்டை தரேன். இந்த கேஸை முழுமையா இன்ச் பை இன்ச்சா நம்ம விடாம தொடர்ந்து ஆவணப்படுத்தி நம்ம சேனல்ல பேசிக்கொண்டே இருப்போம். உங்கள் அத்தனை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நல்லமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.